செந்தில் பாலாஜி தப்பு பண்ணா தூக்கில போடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க. கைதுன்னு வந்தா ஜாமீன் வந்து கொடுக்கறது ஒரு இயல்பு. செந்தில் பாலாஜி கேஸ்ல அவர் வந்து குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட அது யாரும் கேட்க முடியாது. கைது பண்றாங்கன்னா இன்ஸ்பெக்டர் பெயில் கொடுக்க முடியும், அந்த பவர் இருக்கு. அதே மாதிரி மேஜிஸ்ட்ரேட் கொண்டு போய் சரண்டர் பண்ண வைக்கிறாங்க, அப்பியர் பண்றாங்க, மேஜிஸ்ட்ரேட்டும் பெயில் கொடுக்கலாம். சவுக்கு சங்கரை வந்து ஆறு குண்டாஸ் நாலு குண்டாஸ்ல போட்டாங்க, அவர் பெயில்ல வந்திருக்காரு. ஏன் பெயில வந்து விட்டான்னு கேட்க முடியாது. இது அரசாங்கமும் கவர்மெண்டோ வெளியில விட்டுருந்தாங்கன்னா குறை சொல்லலாம், நாங்க கவர்மெண்ட் வெளில விட்டாங்க, உங்க ஆள விட்டாங்க. இது வெளியில சொல்ற சுப்ரீம் கோர்ட். அப்ப இந்தியாவோட உச்ச நீதிமன்றத்துக்கே மதிப்பு கொடுக்கலன்னா எதுக்கு மதிப்பு கொடுக்க போறோம்? செந்தில் பாலாஜி பிடிக்குமா? நீங்க சங்கியா? அவரை சப்போர்ட் பண்றீங்களா? அவர் எவ்வளவு பெரிய குற்றம் பண்ணாரு, அவரை போய் சப்போர்ட் பண்ணலாமா? மோடி வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் கொடுத்தாராம். மோடி எப்பவுமே கொஞ்சம் பிடிச்சதுன்னா அதிக நேரம் எடுத்துப்பாரு. ஸ்டாலின்ஜி அமெரிக்கா எல்லாம் போனீங்களா, என்ன முதலீடு என்ன பண்ணீங்கன்னா மோடி சொன்னாராம், தமிழ்நாடு எனக்கு பிடிச்சமான ஒரு மாநிலம், தமிழ்நாட்டுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், இன்னும் கூட நாங்க வந்து பள்ளிக்கூடம் கொண்டாட மாட்டோம், அந்த ஸ்கூல் திட்டம் கொண்டாட மாட்டோம், மும்மொழி கொள்கை, இந்தி கொள்கை, இந்த பத்தாம் பத்தாளித்தனத்தை என்னைக்குதான் விட போறீங்களோ தெரியல. அண்ணா எதிர்த்தது இந்தி திணிப்பை, இந்தி அவங்க எதிர்க்கல. ஸ்டாலின் என்னதான் குறை சொன்னா கூட ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில நம்ம எப்ப பார்த்தாலும் எதிர்க்க முடியாது, எப்ப பார்த்தாலும் ஆதரிக்க முடியாது, அது ஜால்ராவாய் போடும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, செந்தில் பாலாஜி அவர்கள் நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு வெளியில் வந்திருக்கிறார். அவர் வந்து மீண்டும் வந்து அமைச்சராக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, துணை முதல்வர் ஆவதற்கு இவருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. அவரோட இந்த ஜாமீனில் விடுதலை ஆனது, இந்த மாதிரியான செய்திகள்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கைதுன்னு வந்தா ஜாமீன் வந்து கொடுக்கறது ஒரு இயல்பு. சட்டங்கிறது இருட்டறைன்னு சொல்லுவாங்க. சட்டத்துல எல்லாருமே சமம். பிரதமரோ முதலமைச்சரோ அமைச்சரோ எம்எல்ஏவோ எம்பியோ சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம்னு நம்ம நினைக்கிறோம், சொல்லப்படுது. செந்தில் பாலாஜி கேஸ்ல அவர் வந்து குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட அது யாரும் கேட்க முடியாது, ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் கேட்க முடியாது. குற்றவாளி என்று கூறப்பட்டார், குற்றம் சுமத்தப்பட்டார். குற்றம் சுமத்தப்பட்டவர்கள்லாம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெளில வந்துட்டாங்க. இவருக்கு மட்டும் ஒன் ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. சட்டங்கள் எல்லாருக்கும் ஒன்று தான். இவரோட அதிகமான இப்போ செந்தில் பாலாஜி நான் சப்போர்ட் பண்ணி பேசலை, நான் ப்ராக்டிக்கலாக சட்டத்தை சொல்கிறேன். சட்டம்ங்கிறது ஒருத்தருக்கு ஒரு மாதிரி, இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி, இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி கிடையாது. சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம்னு சொல்கிறோம். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் அது உண்மையாக இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம், அதுவும் சொல்ல முடியாது. ஆகவே செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுத்தது தவறா ரைட்டா அப்படிங்கிற டிபேட்லாம் போக தயாராக இல்லை. கைதுன்னு வந்தால் பெயில், இப்போ ஸ்டேஷன் பெயில்னு ஒன்று இருக்குது. ஒருத்தர் கைது பண்ணுறாங்கன்னா இன்ஸ்பெக்டர் பெயில் கொடுக்க முடியும், அந்த பவர் இருக்குது. அதே மாதிரி மேஜிஸ்ட்ரேட் கொண்டு போய் சரண்டர் பண்ண வைக்கிறாங்க, அப்பியர் பண்ணுறாங்க, மேஜிஸ்ட்ரேட்டும் பெயில் கொடுக்கலாம். பெயிலில் பல்வேறு வகையான பெயில் இருக்குது. Station bail, magistrate bail, high court bail, supreme court bail.
சவுக்கு சங்கரை வந்து ஆறு குண்டாஸ் நாலு குண்டாஸ்ல போட்டாங்க. அவர் பெயிலில் வந்திருக்கார். ஏன் பெயிலில் வந்து விட்டான்னு கேட்க முடியாது. நீதிமன்றத்தை தப்போ ரைட்டோ குறை சொல்ற உரிமை நம்மகிட்ட கிடையாது. ஜெயிலில் பா செந்தில் பாலாஜி பெயிலில் விட்டு தப்புன்னு சொல்ல முடியாது, ரைட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொன்னால் அது நீதிமன்றத்தை குறை சொல்ற மாதிரி ஆகும். இது அரசாங்கமோ கவர்மெண்ட்டோ வெளியில விட்டுருந்தாங்கன்னா குறை சொல்லலாம், என்னங்க கவர்மெண்ட் வெளில விட்டாங்க உங்க ஆளை விட்டான்னு. இது வெளியில சொல்ற சுப்ரீம் கோர்ட். அப்ப இந்தியாவோட உச்ச நீதிமன்றத்துக்கே மதிப்பு கொடுக்கலன்னா எதுக்கு மதிப்பு கொடுக்க போறோம்? இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல எதுக்கு மதிப்பு எல்லாம் போயிடுச்சு. இந்த சோசியல் மீடியா வந்ததுலேருந்து அவன் அவன் நீதிபதி, அவன் அவன் ஜட்ஜு, அவன் அவன் மந்திரி, அவன் அவன் லாயர் ஆயிட்டான். எல்லாருமே சட்டம் படித்தவர்கள், நீதிபதிகள். அல்ல அதுக்குள்ள போக விரும்பல. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுத்தாச்சு, கொடுக்கப்பட்டது. தப்பா ரைட்டாங்கிறதுக்குள்ள ஆர்கியூமெண்ட் போக வேணாம். அவருக்கு நியாயமா, அவர் பண்ண தப்புக்கு தண்டனையா, அதுவா இதுவா, அவர் ஏன் வெளில விட்டாங்க, அவர் ஏமாத்தினாரு, அவர் சங்கியா, டிஎம்கேவா, ஐடிஎம்கேவா, இதெல்லாம் வேஸ்ட். கைது செய்யப்பட்டார், சிறையில் இருந்தார், பெயிலில் வந்தார். அதிகமான நாட்களா? அதிகமான நாட்கள். முன்னாடி கொடுத்துருக்கலாமா? முன்னாடி கொடுத்துருக்கலாம். அவர் பிடிக்குமா? பிடிக்காது. இவ்வளவுதான் விஷயம். அடுத்தது அமைச்சராவாரா துணை முதலமைச்சராவா? ஆர் எஸ் பாரதியும் சொல்லிட்டாங்க, என்ன இளங்கோவும் சொல்லிட்டார். அவர் அமைச்சராவதில் எந்த விதமான ஒரு சட்ட சிக்கலும் இல்லைன்னு. இப்போ கெஜ்ரிவால் டெல்லியில கைதானார், வந்த உடனே முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவருக்கு சில நிபந்தனைகள் போட்டாங்க. ஃபைல் பார்க்கக்கூடாது, கோப்பு பார்க்கக்கூடாது, முடிவு எடுக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி ஏதாவது செந்தில் பாலாஜிக்கு போட்டிருந்தாங்கன்னா நீங்க சொல்லலாம், ஆமாம் சார் அவருக்கு சட்டத்திட்டங்கள்லாம் போட்டாங்க, அதனால அவர் மந்திரி ஆகக்கூடாது அப்படின்னு. அவர் முதலமைச்சராக ஆக முடியும், என்ன வேணா ஆக முடியும். அதனால சட்டம் என்பது எப்படி வேணா மாத்தலாம், எப்படி வேணா வளைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா இந்த செந்தில் பாலாஜி கேஸ்ல அவர் அமைச்சராவதற்கோ துணை முதலமைச்சராவதற்கோ எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்னு வழக்கறிஞர்கள் கூறிட்டாங்க. அது சுப்ரீம் கோர்ட் தப்புன்னு உடனே மறுத்து அறிவிச்சிருக்கணும். நோ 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 அவர் மந்திரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிருக்கணும். எங்கேயும் சொல்ல. ஸோ அவர் மந்திரி ஆவதோ துணை முதல்வராவதையோ தடுக்கும் வாய்ப்பு நம்மகிட்ட இல்லை. செந்தில் பாலாஜி பிடிக்குமா? நீங்க சங்கியா? அவரை சப்போர்ட் பண்றீங்களா? அவர் எவ்வளோ பெரிய குற்றம் பண்ணாரு, அவரை போய் சப்போர்ட் பண்ணலாமா? அவரை போய் நியாயப்படுத்தலாமா? இது நியாயமா? நீங்களாம் பத்திரிகையாளரா? பத்திரிகையாளர்னா எல்லாரையும் திட்டணுமா? பத்திரிகையாளர்னா தீர்ப்புக்கு முன்னாடியே தூக்கில போடணுமா? பத்திரிகையாளர்னா உங்க இஷ்டத்துக்கு பேசணுமா? எங்களுக்கு மனசாட்சி கிடையாதா கேட்குறேன். செந்தில் பாலாஜி தப்பு பண்ணா தூக்கில போடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க. தப்பு பண்றதுக்கு முன்னாடியே தண்டனை கொடுத்தீங்கன்னா சரி, அவர் தம்பி ஓடி போட்டாரு, அவர் இன்கம் டாக்ஸ் அதிகாரம் அடிச்சாரு, யார் தப்பு பண்ணல? தப்பே யாருமே பண்ணலையா நாட்டுல? கொலை குற்றம் பண்ணியிருக்கான், தேச துரோகம் பண்ணியிருக்கான். அது நான் என்ன சொல்றேன், குற்றத்துல டிகிரி கிடையாது. சின்ன குற்றம், பெரிய குற்றம், கம்மி குற்றம், அதிக குற்றம் கிடையாது. குற்றம் குற்றம். நீதிபதி சொல்லிட்டார் பெயில் கொடுன்னு, அதுக்கு மேல பேசுறதுக்கு உங்களுக்கு எனக்கு உரிமையே கிடையாது. அவர் துணை முதல்வர் ஆட்சிக்கோ அமைச்சர் ஆகிறதுக்கோ எந்த விதமான தடை இருக்கிறதா எனக்கு தெரியல.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். எப்பவுமே பதினைஞ்சு நிமிஷம் தான் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வந்து கொடுக்கப்பட்டது, நாங்கள் பேசினோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். என்னஜி பேசப்பட்டது?
சி ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போன அனுபவங்கள்லாம் பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். மோடி வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் கொடுத்தாராம். மோடி எப்பவுமே கொஞ்சம் பிடிச்சதுன்னா அதிக நேரம் எடுத்துப்பார். ஸ்டாலின்ஜி அமெரிக்காலாம் போனீங்களா, என்ன முதலீடு என்ன பண்ணீங்கன்னா, இந்த வாட்டி வந்து எனக்கு தெரிஞ்ச வரையில் இந்த சந்திப்பு சுமூகமாக நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன். டெல்லி வட்டாரங்கள் ரொம்ப சுமு சுமூகமாக பிரைம் மினிஸ்டர் ரொம்ப அக்கறையோட, ஸ்டாலின் உங்கள் ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்கு, வீட்டில் எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களா, ரொம்ப அன்போட வாஞ்சையோட விசாரிச்சிருக்கார். நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க, தமிழ்நாட்டுக்கு போனுங்க தான் ஹெல்ப் பண்ணி தரேன், நீங்கள் நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, அந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிருக்கு. பிரதமர் கேட்டால், முதலீடு எல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த கம்பெனிலேருந்து வருது, என்னென்ன பண்ண போறீங்க, தமிழ்நாட்டை எப்படி டெவலப் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸ்டாலினுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கு அவருடைய ஆட்சி. அந்த ஒன்றரை ஆண்டுகள் ஏதாவது நல்லது பண்ணணும்னு பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறார். ஸ்டாலினை பிடிக்காதவங்க கூட அவர் நல்லது பண்ணால் பாராட்டணும், பிடிக்காமையே இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் நல்லது பண்றாருன்னா காழ்ப்புணர்ச்சியோட பார்க்கக்கூடாது. அதே மாதிரி மோடி சொன்னாரா, தமிழ்நாடு எனக்கு பிடிச்சமான ஒரு மாநிலம், தமிழ்நாட்டுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், சில சில கட்டுப்பாடுகள் சில கஷ்டங்கள் இருக்கு எங்களுக்கும், நீங்க கேட்குற ஜிஎஸ்டிலாம் நான் கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரோம், எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் அதிகமாக கொடுக்க முடியாது, மற்ற மாநிலங்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு, இந்தியாவில் இவ்வளோ மாநிலம் இருக்கு, எல்லாருக்கும் பகிர்ந்து தான் கொடுக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் டிலே ஆகுறது சகஜம்தான், நான் செட்டில் பண்ணுறேன், நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காராம். அப்போ சொன்னாராம், எனக்கு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டு நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணும். அப்போ பிரதமர் சொன்னாரா, ஸ்டாலின்ஜி உங்களுடைய முயற்சியை பாராட்டுறேன், தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நான் குறுக்க நிற்க மாட்டேன், உங்களுக்கு எனக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம், கட்சி வேறுபாடு இருக்கலாம், உங்க கட்சியை என்னை தாக்கலாம், எங்க கட்சிக்காரன் உங்க திட்டலாம். ஆனா இப்ப நம்ம கட்சின்ற முறையில மீட் பண்ணல. நான் பாஜக தலைவராகவோ நீங்க திமுக தலைவராகவோ மீட் பண்ணல, நான் பிரதமராகவோ நீங்க முதல்வராகவோ சந்திச்சிருக்கீங்க. இங்க கட்சி மனமாச்சரியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உண்டான உதவி நான் கண்டிப்பா பண்ணுவோம். கட்சியும் இந்த கோபத்தையும் இது உள்ளுக்குள்ள நான் கலக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கார். கொடுத்து சொன்னாலும் நான் என்னன்னு செக் பண்றேன், பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணமோ கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டோம், தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் வஞ்சிக்க மாட்டோம். தயவுசெய்து அந்த மாதிரி மனசுல இடத்தை எடுத்துருங்க. என்னால் என்ன முடியுமோ நீங்க சில மத்திய அரசாங்கத்து கொள்கையெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்க வந்து நடைமுறைப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. காலங்கள் மாறி வரும்போது இப்ப இந்தி இந்தி இந்தின்றீங்க. திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல, ஈரோட்ல எங்க போனாலும் இந்தி தான் பேசுறாங்க, பெங்காலி தான் பேசுறாங்க. சென்னையில் எந்த சலூனுக்கு போனாலும் ஐ ஐ என்றான். எங்க இந்தி ஒழிப்பு? இந்தி ஒழிப்பெல்லாம் வேஸ்ட். இன்னும் கூட நாங்கள் வந்து பள்ளிக்கூடம் கொண்டாட மாட்டோம், அந்த ஸ்கூல் திட்டம் கொண்டாட மாட்டோம், மும்மொழி கொள்கை, இந்தி கொள்கை, இந்த பத்தாம் பத்தாளித்தனத்தை என்னைக்கு தான் விட போறீங்களோ தெரியல. இந்தி ஒழிகைங்கிறதெல்லாம் ஒடுங்கி போச்சு. இனிமேல் இந்திய ஒழிகை வச்சு ஓட்டு வாங்க முடியாது. ஜனங்களே இப்போ வெறுத்து போச்சு. அறுபது வருஷமா இந்தி இந்தின்னு சொல்லி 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 ஜனம் அட போயா, இந்தி வந்தா வரண்ட மராட்டி போடு, எனக்கு என்னையா, எனக்கு சோறு போடியான்றான். ஸோ இந்தி வச்சு வியாபாரம் பண்ணுறது இனிமேல் நடக்காத காரியங்கிறத டிஎம்கேவோ மற்ற கட்சிகளோ புரிஞ்சுக்கணும். அதனால இந்த பிரதமரோட திட்டங்களில இந்தி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது தப்பு. இந்தி இருந்தா படிச்சுட்டு போங்க, படிச்சுட்டு போனான். இந்தி திணிப்பதை அண்ணா எதிர்த்தார். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ணா எதிர்த்தது இந்தி திணிப்பை. இந்தி அவங்க எதிர்க்கல. இது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து இப்போ இந்திய எதிர்க்கிற அளவு ஆகி போச்சு. இந்தியே கூடாது. ஆனா படிக்கிறவங்களாம் இந்தி படிக்கிறாங்க, பசங்களாம் இந்தி வச்சிருக்கீங்க, வாங்க போடி உங்க பள்ளிக்கூடத்துல இந்தி கற்றுக் கொடுக்குறீங்க. இந்த டபுள் ஸ்டாண்டர்டே வேண்டாம். மத்திய அரசாங்க திட்டங்களை வாங்கி இப்போ உங்களோட கொள்கைகளினால் பாதிக்கப்படுறது யாரு? தமிழ்நாட்டு மக்கள். இந்தி ஒழிகன்னு சொன்னா எனக்கு வயிறு ரொம்பிடுமா? நாலு வேளை சாப்பாடு கிடைக்குமா? நான் இந்தி ஒழிகன்னு கத்துறேன். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல திமுக ஆட்சிக்கு வரதுக்கு காரணமா இருந்தது. அதெல்லாம் பழங்கதை. இப்போ நம்ம எந்த மாதிரி டெக்னாலஜி உலகத்துல இருக்கோம்? ஒரு ஆப் இருக்கு, நீ இங்கிலீஷ்ல பேசினா ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணும், இங்கிலீஷ்ல பேசினா ரஷ்யன்ல டிரான்ஸ்லேட் பண்ணும். ஆப் அப்படியே போன்ல.
அப்படிப்பட்ட உலகத்துல வாழும்போது இன்னும் என்னத்துக்கு என்ன பத்தாம் பசலித்தனம், இந்தி ஒழிக இந்தி ஒழிக, இந்திய அரக்கன் இந்திய அரக்கி, இந்தி பூதம் இந்தி பேய் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்க திட்டங்கள்ல தமிழ்நாட்டுக்குள்ள வரவிடாம தடுத்து மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
ஜி, நீங்க சொன்னது போல ரொம்ப சுமூகமா தான் நடந்திருப்பதாக ஸ்டாலின் அவர்களும் பேசியிருந்தார். நம்ம பார்க்க முடிந்தது. தேசிய கல்விக் கொள்கையில இருக்கிறத நாம ஏற்கனவே ஒரு சில இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். அதுல குறிப்பாக காலை உணவு திட்டம் அதுல கூட அடங்கும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தார் இல்லைங்களா ஜி?
தேசிய கொள்கை எல்லாமே காலை உணவு திட்டம் என்பது பாராட்டப்பட வேண்டிய திட்டம். ஸ்டாலின் என்னதான் குறை சொன்னா கூட ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில நம்ம எப்ப பார்த்தாலும் எதிர்க்க முடியாது, எப்ப பார்த்தாலும் ஆதரிக்க முடியாது. அது ஜால்ராவாய் போயிடும், ஊப்பியாய் போயிடும். நம்ம நல்லது பண்ணா பாராட்டணும், கெட்டது பண்ணா தட்டி கேட்கணும். அதுதான் உண்மையான பத்திரிகையாளனோட கொள்கை. இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப உண்மையான பத்திரிகையாளங்கிறது எங்கேயுமே கிடையாது. யூஃபிமிசம், உண்மையும் பத்திரிகையும் ஒன்னா சேராது. இப்போ நாங்களாம் அந்த காலத்து ஆசாமிகள். காலை உணவு திட்டம் ஸ்டாலினோட ஃபைவ் ஸ்டார் திட்டம். அந்த மாதிரி திட்டம் இது வரைக்கும் யாரும் கொண்டு வரல, அவன் அப்பாவே கொண்டு வரல. ஏன்னா யோசிச்சு பார்த்தாராம் ஸ்டாலின், காலைல எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போய் உட்காருந்துங்க, ஒன்றரை மணி வரைக்கும் பட்டினியாகுது பசங்க, காத்தால சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இப்படிதான் காமராஜர் யோசிச்சாரு. ஏன்டா பசங்களுக்கு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா நீ சோறு போடுவியான்னு கேட்டானாம். அனுப்பு, நான் சோறு போடுறேன்னாரு காமராஜ். ஒரு அப்பா கேட்டாங்களாம், என் பையன் வேலை செய்யறான், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா நீ சோறு போடுவியான்னு கேட்டாராம். நான் போடுறேன்னார். அப்பதான் மதிய உணவு திட்டம் வந்தது. இப்போ ஏன் பசங்களை அனுப்பலன்னா பட்னி ஆகுதுங்கன்னாங்களாம். காலை உணவு திட்டம் is a landmark scheme of Stalin. ஒரு உலகளவில் பாராட்டப்படும் ஒரு செய்கை. போன உடனே பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து வயிறை நொம்பி படிக்க வச்சாதான் குழந்தைங்க படிக்கும். அதெல்லாம் ஒத்துக்கிறேன். இப்போ எவ்வளவோ மத்திய அரசாங்க திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாம போறதுக்கு காரணமே இந்த ஈகோ. இந்தி மோடிக்கு நல்ல பேர் வரும், அதுக்கு நல்ல பேர் வரும், எங்க ஸ்கீம் இல்லை, இதெல்லாம் வேண்டாம் சார், விட்டுருங்க. மக்களுக்கு தான் நீங்க பதில் சொல்லணும். உங்களை தேர்ந்தெடுத்த மக்கள் தான் உங்க எஜமானர்கள், மோடி எஜமானர் இல்லை. மோடியோட ஸ்கீம்னால மக்கள் பயன்படுறாங்கன்னா அதை எடுத்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. நவோதயா பள்ளிக்கூடங்கள் எடுத்தா என்ன கெட்டு போயிட்டு போகுது? எவ்வளோ குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்குறாங்க, எவ்வளோ பிரமாதமான எஜுகேஷன் கொடுக்குறாங்க. கேந்திரிய வித்யாலயம் இருக்குது, சைனிக் ஸ்கூல் இருக்குது, ஒழிச்சிட்டிங்களா? கேந்திரிய வித்யாலயம் இந்தி தான் கற்றுக் கொடுக்குறான். கேந்திரிய வித்யாலயம் தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது.
ஒரு ஒரு எம்பிக்கு பத்து சீட்டு கேந்திர வித்யாலயில கொடுத்துருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். கேந்திரிய வித்யாலயா இருக்கலாம். என்ன ஒரு வேடிக்கைங்க. பள்ளிக்கூடத்துல படிப்புல என்னத்துக்குங்க பாலிடிக்ஸ்? பாலிடிக்ஸுக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. குழந்தைங்க நல்லா படிக்கணும், இந்தியா முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறணும். அந்த பள்ளிக்கூடம்லாம் வந்தால் இலவசமாக கல்வி, நல்ல கல்வி, தரமான கல்வி, சமச்சீர் மாதிரி கேவலம் கிடையாது, நல்ல கல்வி கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிறதுல என்ன பிரச்சனை? அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஈகோவா? ஏதாவது ஒன்று முடிவு பண்ணணும். ஏன்னா இது நான் திமுக மட்டும் சொல்ல, அதிமுக அப்படிதான் பண்ணிது. ஐயோ வந்து மத்திய அரசாங்கம் நல்ல பேர் வந்துடும். இந்தியாங்கிறது ஒரு நாடு சார், தமிழ்நாடு தனி நாடு இல்லை சார். இந்தியாங்கிறது ஒரு நாடு, எல்லாமே பொது. ஆந்திரா வரைக்கும் ஒரு ஸ்கீம் வரும், தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது. இது என்ன வேடிக்கை ஆகுது? இதெல்லாம் ஜனங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஜனங்களுக்கு என்ன பண்ணாலும் கவலை இல்லை. வந்தாலும் எனக்கு போன இந்த சோசியல் மீடியா, ரெண்டு வாட்ஸ்அப்பு, சாப்பாடு, சாராயம், பாக்கெட்டு, தூக்கம், வேலை, அவ்வளோதான் லைஃப். செல்ஃபிஷ். நாடு இப்படி போனா என்ன, பசங்க எப்படி போனா என்ன, படிச்சா என்ன, படிக்காட்டி என்ன? அவங்க சொந்த பிள்ளைங்களே பார்க்கறது இல்லையே. அவங்க பெத்த பிள்ளையே படிக்கிறானா படிக்கிறான் பார்க்கறது இல்லை. ஏதோ படி, ஏதோ ஸ்கூலுக்கு போ, ஏதோ பண்ணு, வாட்ஸ்அப்பில் முழுகு, சாராயம் அடி, ஊருக்கு போ, பார்ட்டிக்கு போ, அப்படியே ஆகி போச்சு. எங்கள் அப்பா அம்மாலாம் ஸ்கேலை வச்சுன்னு அடிப்பாங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பார்த்து. இப்போ எந்த அப்பா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் பார்க்கறது இல்லை. ஸோ அப்பாக்கே பசங்க மேலே அக்கறை இல்லை, கவர்மெண்ட்டுக்கு பசங்க மேலே அக்கறை வரப்போகுது. எனக்கு என்னமே வரும்னு தோணல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.